சிறுவயதில் இருந்தே, அதாவது தனது 15 வயதில் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை தமன்னா. 2005ஆம் ஆண்டு வெளியான சன்சா ரோஷன் செஹ்ராதான் தமன்னாவின் முதல் திரைப்படம். அப்படத்திற்கு பிறகு தெலுங்கில் ஸ்ரீ என்ற படத்தில் நடித்தவர் அப்படியே தமிழில் கேடி படம் மூலம் என்ட்ரி கொடுத்தார். விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி, தனுஷ் என தமிழ் சினிமாவின் முன்னணி நாயகர்களுடன் நடித்த தமன்னா மார்க்கெட் தெலுங்கிலும் மாசாக அமைந்தது. ஹிந்தியிலும் படங்கள் நடிக்க இப்போது பான் இந்தியா நாயகியாக கலக்கி வருகிறார். முதல் படத்திற்கு பிறகு வியாபாரி, கல்லூரி படிக்காதவன், பையா, சுரா, சிறுத்தை, வீரம் என தொடர்ந்து நடித்தார். கியூட்டாக நடித்து வந்த தமன்னா லஸ்ட் ஸ்டோரிஸ் இரண்டாம் பாகத்தில் கிளாமராக நடித்து ரசிகர்களை திணறடித்து விட்டார். நடிகை தமன்னா தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாள மொழிகளில் நடித்து வருகிறார். அவர் நடிப்பில் அடுத்து அரண்மனை 4 உட்பட சில படங்கள் வெளியாக இருக்கின்றன. இந்நிலையில் அவர் சினிமாவுக்கு வந்து 19 வருடம் ஆகியிருக்கிறது.